வவுனியா வடக்கு பெரியகுளம் பகுதியில் வாழ்வாதாரமாக செங்கல் உற்பத்தி செய்து வந்த பயனாளி ஒருவரது வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் வகையில் இலங்கை வனவள திணைக்களத்தினர் மிக மோசமாக நடந்து கொண்டுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் எஸ். தவபாலன் குற்றம் சாட்டியுள்ளார். இன்று அப்பகுதிக்கு சென்ற அவர் பாதிக்கப்பட்ட பயனாளியை சந்தித்ததோடு வாழ்வாதாரத்தை திட்டமிட்ட வகையில் வனவள திணைக்களத்தினர் தடுத்துள்ளதாகவும் நீண்ட காலமாக குறித்த நபர் இந்த தொழிலை மேற்கொண்டு வந்ததாகவும் ஒரு பயனாளியினுடைய வாழ்வாதாரத்தை முற்றுமுழுதாக வனவள திணைக்களத்தினர் தடுத்துள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான ஒரு மக்கள் சார்ந்த ஒரு பிரச்சனை ஒன்றை பேசுவதற்காக கனகராயன்குளம் வடக்கு பெரிய குளத்திலே நிற்கின்றோம். இந்த பெரிய குளத்திலே ஒரு வாழ்வாதாரமாக செங்கல் தொழிலை செய்து வந்த பயனாளியுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்ற வகையிலே இலங்கை வனவள திணைக்களம் மிகவும் மோசமான முறையில் நடந்திருக்கின்றது. வவுனியா வடக்கை பொறுத்தளவிலே இன்று யாரென்று இனம் தெரியாத நபர்கள் மண் மஃபியா விற்பனையிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதிகார பலத்தை வைத்து காடுகளை இடித்து அங்கே கிரவல் மக்கி கல்லுடைக்கிற போன்ற மோசமான செயற்பாடுகள் நடைபெற்று வருகின்ற நிலையிலே அரசாங்கம் அபிவிருத்தி என்ற போர்வையிலே கிராமங்களை அபிவிருத்தி செய்கிற என்ற நோக்கிலே இவ்வாறான மஃபியா கும்பலை ஊக்கப்படுத்துகின்ற போதும் ஒரு கிராமத்திலே நீண்ட காலமாக ஒரு வாழ்வாதாரமாக ஒரு செங்கல் தொழிலை செய்து வந்த ஒரு பயனாளியினுடைய வாழ்வாதாரத்தை முற்றுமுழுதாக இந்த வனவள திணைக்களத்தினர் செய்திருக்கின்றார்கள். இந்த பகுதி ஒரு நீண்ட காலமாக மக்கள் வாழ்ந்த அடையாளங்கள் உள்ள பகுதி. இந்த பகுதியிலே ஒரு செங்கல் தொழிலை செய்து வந்த ஆறுமுகம் தர்மரூபன், கனகராயன்குளம் வடக்கிலே நீண்ட காலம் வசித்து வருகின்ற ஒரு இளம் குடும்பஸ்தர், இரண்டு பிள்ளைகளுடன் பொருளாதார ரீதியிலே மிகவும் பின்னிருக்கின்ற ஒரு குடும்பம். தன்னுடைய முயற்சியின் மூலம் ஆறு குடும்பங்களுக்கு வாழ்வாதாரத்தை வழங்கி இந்த தொழிலை செய்து வருகின்ற போது இன்றைக்கு இருக்கின்ற மக்களுடைய கணிசமான விடயங்களிலே தலையிட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தை, மக்களுடைய வாழ்வியலை முழுமையாக அளிக்கின்ற செயற்பாடுகளிலே பொரஸ்ட் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. இவர்கள் எல்லாம் அதிகாரத்தை கையில் எடுத்திருப்பவர்களுக்கும் முறைகேடான செயற்பாடுகளில் ஈடுபட்டிருப்பவர்கள் தான் பலமாக இருக்கின்றார்கள். ஆனால் உண்மையிலே ஏழை மக்களுக்கும் அங்கே வாழ வேண்டிய அல்ல வாழ்வாதாரத்தை முன்கொண்டு செல்ல வேண்டிய மக்களுக்கு உதவுகின்ற வகையிலே அல்லது அவர்களை ஆதரிக்கின்ற வகையிலே எந்த இடத்திலும் செயற்பட்டதாக தெரியவில்லை. இன்றைக்கு வவுனியா வடக்கிலே எண்ணிலடங்காத பல பிரச்சனைகளுக்கு பிரதான காரணமாக இருப்பது இந்த வன இலாகா திணைக்களம். அந்த அடிப்படையிலே இந்த செங்கல் தொழிலில் ஈடுபட்டு வந்த ஆறுமுகம் தர்மரூபன் அவர்களுடைய அந்த வாழ்வாதாரத்தினுடைய உபகரணங்களை முற்றுமுழுதாக எடுத்து சென்று அவர் மீது வழக்குகளை போட்டு இந்த வாழ்வாதாரத்தை தொடர்ந்து செயற்பட முடியாமல் நிறுத்தி இருக்கின்றார்கள். இங்கே ஆறுமுகம் தர்மரூபன் மாத்திரமல்ல, அந்த தொழிலில் ஈடுபட்டு வந்த ஆறு குடும்பத்தினுடைய வாழ்வாதாரம் முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. நீண்ட காலமாக இந்த செங்கல் தொழிலில் ஈடுபட்டு வந்த போதும் இந்த பொரஸ்டினுடைய அடாவடித்தனத்தினால் வந்து இந்த செயற்பாடை அவர் முன்னகர முடியாமல் திணறி வருகின்றார். இன்றைக்கு பாத்தீங்கன்னா தெரியும், வவுனியா வடக்கில பல இடங்கள்ல வந்து இன்றைக்கு மண் மாஃபியா கும்பல் காடுகளை அழித்து அங்கே கிரவல்களை எடுத்து வேறு இடங்களுக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் யார் அனுமதி கொடுக்கின்றார்கள்? அல்லது சூழல் சார்ந்த விடயங்களிலே கரிசனை கொண்டிருக்கின்றார்களா? அல்லது அந்த காணிகளுக்கு எவ்வாறான உறுதிகள் அல்லது பெர்மிட்டுகள் போடப்படுகின்றது என்ற விடயங்கள் கூட கேள்வியிலே இருக்கின்றது. அரசியல்வாதிகளுடைய தலையீட்டால் வந்து பல இடங்களிலே வந்து அதற்குரிய மண், மணல், கிரவல், மக்கி கல் போன்ற அகழ்வு பணிகள் நடைபெற்று வருகின்றது. அதற்கான அனுமதிகளை இன்றைக்கு கொடுத்துவிட்டு ஏழை மக்களுடைய வயிற்றில் அடிப்பது மிகவும் வேதனையான விடயமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் ஒரு ஜீவனோபாயமாக இந்த செங்கல் தொழிலை செய்து வருகின்ற ஆறுமுகம் தர்மரூபன் அவருடைய குடும்பம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. முற்றுமுழுதாக இந்த இங்கே செயற்பட்டு வந்தவர்களை கைது செய்து இங்கே அந்த செங்கல் தொழிலில் ஈடுபடுவதற்கு தேவையான உபகரணங்களை கூட கொண்டு சென்றிருக்கின்றார்கள். நீதிமன்றத்தில் வழக்கினை தாக்கல் செய்து வந்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயங்கள் முக்கியமாக கருத்தில் எடுக்கப்பட்டு இது ஒரு கிராமம் சார்ந்த வாழ்வாதாரம். இதிலே ஏழு குடும்பத்தினுடைய வருமானம் அல்ல வாழ்வாதாரம் மேம்படுகின்றது. அந்த அடிப்படையிலே உண்மையான சிந்தனை இருக்குமாக இருந்தால், அரசாங்கம் கிராமத்தை அபிவிருத்தி செய்கின்றோம், மக்களுடைய வாழ்வியலை மேம்படுத்துகின்றோம் என்ற உண்மையான சிந்தனை இருக்குமாக இருந்தால் இவ்வாறான தொழில்களை ஊக்கப்படுத்த வேண்டுமே ஒழிய இவ்வாறான தொழில்கள் செய்பவர்களை அடக்கி ஒடுக்கக்கூடாது. அந்த அடிப்படையில தான் நாங்கள் இந்த விடயங்களை வெளியில கொண்டு வருவதற்காக இந்த காணொளியினை பதிவு செய்கின்றோம். எனவே நிச்சயமாக இந்த குடும்பத்திற்கு ஒரு நீதி தேவை. நீண்ட கால தொழிலாக யுத்தத்துக்கு முதலும் இந்த குடும்பம் செங்கல் தொழிலை செய்து வந்திருக்கின்றார்கள். அதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றது. கிராம மட்ட அமைப்புகள், அதுக்குரிய கிராமத்தில் வசிப்பவர்கள் சான்றுகளாக இருக்கின்றார்கள். இந்த பகுதியிலே ஒரு ஃபார்ம் இருக்கின்றது. அண்மையிலே மாமரங்கள் கூட இருக்கின்றது. ஆனால் போஸ்ட் அடாவடியாக வந்து இந்த பகுதியிலே இருக்க முடியாத அல்ல இந்த பகுதியிலே வந்து இந்த செயற்பாட்டை, இந்த வாழ்வாதாரத்தை செய்ய முடியாது என்று சொல்லி முற்றுமுழுதாக முடக்கி இருக்கின்றார்கள் என்ற தகவலை நான் பதிவு செய்து கொண்டேன். தொடர்ந்து இந்த காணொளியிலே பாதிக்கப்பட்ட குடும்பம் சார்பிலே அந்த விடயங்களை நாங்கள் இணைத்துக் கொள்ள இருக்கின்றோம்.
வணக்கம். என்னுடைய பேர் ஆறுமுகம் தர்மரூபன். பெரிய உலங்கநாராயணகுளம் வடக்கில் 87ஆம் நாலாம் ஆண்டிலிருந்து வசித்து வருகின்றேன். 84ஆம் ஆண்டு என்று சொன்னால் எனக்கு ஒரு வயது. நான் இந்த கனகராயன்குளம் வடக்குக்கு என்னுடைய தந்தை என்னை கொண்டு வரும்போது, அப்போ என்னுடைய தந்தை வந்து கனகராயன்குளத்துக்கு கொண்டு வந்தது ஒரு கிராம சேவையராக செங்கல் உற்பத்தி செய்வதற்காக வவுனியாவிலிருந்து அழைத்து வந்தவர் தான் என்னுடைய தந்தை ஆறுமுகம் என்பது. அப்போ அவருடைய ஒரு புனப்பேராகவே செங்கல் ஆறுமுகம் என்றதும் ஒரு வரலாறாக இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் நான் தந்தையோடு இருந்து பள்ளிக்கூட படிப்பை முடித்து கொண்டு இந்த யுத்த சூழ்நிலையில் ஒரு தடவைக்கு மேல் மூன்று தடவைகள் இடம்பெயர்ந்து, தந்தை 2008ஆம் ஆண்டு சுயநம் காரணமாக இறந்ததுக்கு பிறகு நான் திருமணம் முடித்து இந்த தொழிலை கைவிடக்கூடாதுன்றதுக்காக அந்த தொழிலை நான் மேற்கொண்டு வந்தேன். வந்த இடத்தில் 2010ஆம் ஆண்டு நாங்கள் திரும்பவும் மீள்குடியேறி வந்து தொழில் செய்ய இடமின்றி இந்த கிராமத்தின் ஒரு ஒதுக்குப்புறமான இடத்தில் இந்த தொழிலை ஆரம்பித்து வந்தேன். வந்து தொழிலை செய்து கொண்டிருக்கும் போது பொருளாதார பிரச்சனைகள் மேலும் மேலும் தொழிலை மேற்கொண்டு செய்ய முடியாத காரணத்தினால் ஒரு சிறிது காலம் தொழிலை இடைநிறுத்தி குழாய் கிணறு தோண்டும் இயந்திரத்தில் பணிபுரிந்து வந்தேன். நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை காரணமாக குழாய் கிணறு தோண்டும் பணிகள் தாமதமாக நடைபெற்று கொண்டிருந்த காரணமாக மீண்டும் என்னுடைய தொழிலை ஆரம்பிப்போம் என்று ஒரு நோக்கத்தோடு 2022ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 23ஆம் தேதி இந்த இடத்தில் நான் வந்து என்னுடைய உற்பத்தியை ஆரம்பித்தேன். ஆரம்பித்து நான் அடுத்த நாளே கிராம சேவையர் ஊடாக பிரதேச செயலாளருக்கு நான் ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தேன். அந்த கடிதத்தை நேரில் கொண்டுதான் கொடுத்து கலைத்திருந்தேன். நான் ஒரு தொழிலை ஆரம்பித்துள்ளேன், இது எங்களுடைய பரம்பரை தொழில், என்னுடைய வாழ்வாதாரம் பின்னோக்கி செல்கிறது, ஆனபடியால் நான் மீண்டும் இந்த தொழிலை ஆரம்பித்துள்ளேன். எனக்கு இந்த காணி கொஞ்சம் குரஸ் ஏரியாவாக இருக்கின்றது, அதனை அப்புறப்படுத்தி தாருங்கள், அல்லது அந்த காணியில் எனக்கு வேலையை தொடர்ந்து செய்வதற்கு ஒரு அனுமதியை பெற்று தாருங்கள். அவர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் தாங்கள் கதைத்து எனக்கு ஒரு நிரந்தர தீர்வினை பெற்றுத் தருவதாக கூறினார். அதற்கு இணங்க நான் இத்தொழிலை 3 வருடமாக இவ்விடத்தில் மழை பெய்யும் போது நிப்பாட்டுவதும் பேந்து கோடை காலத்தில் ஆரம்பிப்பதுமாக 2 மாரிகள் தொழிலை நிப்பாட்டி 3வது வருடம் தொழிலை ஆரம்பித்து செய்து கொண்டிருக்கும் போது கடந்த 5ஆம் மாதம் 26ஆம் தேதி புளியங்குளம் பகுதியில் உள்ள வனவள திணைக்களத்தினால் இருவர் இந்த இடத்துக்கு வந்து வனவள பாதுகாப்புக்குரிய இடம், நீங்கள் இதில் மீறி செங்கல் உற்பத்தியில் ஈடுபடுவதாக கூறி நான் இல்லாத நேரம் இதில் பணியாற்றியவர்கள் எனக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்ட போது நான் உடனடியாக என்னுடைய மனைவியை இந்த இடத்துக்கு அனுப்பிய பொழுது என்னுடைய மனைவி மீது தகாத வார்த்தைகளை பேசி வேலை செய்த பணியாளர்களையும் கைது செய்து இங்கிருந்த உபகரணங்கள் குறிப்பாக சொல்ல போனால் ஒரு வால் பிளேட் கூடி வைக்கவில்லை. அவ்வளவு சாமான்களையும் வாட்டர்பம், அச்சுகள், மண்வெட்டி, விரலுகள், சகல தளவாடம் கிட்டத்தட்ட 1,70,000 ரூபா பெறுமதியான உபகரணங்களையும் ஏற்றி சென்று அவர்களையும் கைது செய்து வைத்துள்ளார்கள். அன்று மாலை பிற்பகல் 4 மணியளவில் நான் அவர்களோடு நேரடியாக சென்று கதைத்தேன். அதற்கு முன்னால் அவர்கள் வந்து இங்கு என்னுடைய மனைவியோடு வாக்குவாதப்பட்டு கொண்டு இருக்கும்போது தொலைபேசி ஊடாக நான் பல தடவைகள் அவரிடம் கோரினேன். வேலைக்காரரையோ என்னுடைய உபகரணங்களையோ எந்த பாதுகாப்பு எந்த பிரச்சனையும் போட வேணாம், என்ன பிரச்சனையா இருந்தாலும் நான் இன்று பின்னேரத்துக்கு வந்து உங்களை நான் சந்திப்பேன் என்று. என்னுடைய சொல்லை கூடி மதிக்காமல் ஒரு கிராமத்தில் இருந்த ஒரு உளவு இயந்திரத்தை அழைத்து உளவு இயந்திரத்தில் அங்கிருந்த பொருட்களையும் வேலையாட்கள் இருவரையும் ஏற்றிச் சென்று புளியங்குளத்தில் நிறுத்தி வைத்திருந்தார்கள். 4, 4:30 மணி அளவில் நான் அங்கு போகும்போது சொன்னார்கள், இன்னும் அரை மணித்தியாலம் வரை இல்லை என்று சொல்லியிருந்தால் அவர்களை நாங்கள் போலீசில் கொண்டே முற்படுத்தி இருப்போம் என்று சொல்லி அந்த கொண்டு போன 11 மணிக்கு கொண்டு போன வேலையாட்களுக்கு கூடி ஒரு நேர சாப்பாடு வழங்கவில்லை.
வேலை செய்த குறையில் அப்படியே மீன் வெட்டினபடி அரிசி சமைச்சபடி அப்படியே இங்கே வேலை செய்த இடத்தில் இருக்கின்றது. அங்கு அவர்களை கொண்டே வைத்திருக்கிறார்கள். அப்போ நான் அங்கு போய் கேட்டபோது சட்டவிரோத செங்கல் உற்பத்தியில் ஈடுபட்டிருக்கிறீர்கள் என்று. அப்போ இந்த சட்டவிரோத செங்கல் உற்பத்தி என்றது எனக்கு என்றால் என்ன மாதிரி அவர்கள் அதை பார்க்கிறார்கள் என்று தெரியவில்லை. அந்த செங்கல் உற்பத்தி என்றது எனக்கு தெரிந்த அளவில் ஒரு பாரம்பரிய கைத்தொழிலுக்கு கீழே வார ஒரு போலீஸ் தான். எங்களுக்கு ஒரு அமைச்சே இருக்கு, கைத்தொழில் அமைச்சு என்று சொல்லி ஒரு அமைச்சே இருக்கு. அந்த அமைச்சுக்கு கீழால வார ஒரு தொழில் தான் இந்த தொழில். செங்கல் என்றது உண்மையிலேயே ஒரு அரசாங்கத்தால ஒரு கட்டடத்துக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பொருள் தான். இதை நாங்கள் உற்பத்தி செய்து நாங்கள் விநியோகிக்கிறது வந்து ஒரு சட்டவிரோதமான தொழில் அல்ல என்றதுதான் எனக்கு தெரிந்த அளவில் இருக்கின்றது. ஆனால் அவர்கள் எனக்கு சொல்றது சட்டவிரோத செங்கல் உற்பத்தியில் ஈடுபட்டதாக என்னோடு வாக்குவாதப்பட்டு அவர்கள் இருவருக்கும் வழக்கு தாக்கல் செய்து நானும் என் கூட சென்ற ஆட்டோ சாரதியும் அவர்களை புனையெடுத்து வந்துள்ளோம். அப்போது எனக்கு சொன்ன அவர்கள் விஷயம், தங்களுக்கு மேலிடத்திலிருந்து அனுமதி வந்ததாகவும் என்னுடைய தொழிலை இடைநிறுத்த சொல்லி பணிக்கப்பட்டதாகவும் அவர்கள் கோரினார்கள். ஆனால் இன்று வரை நான் அவர்களிடம் பல தடவைகள் எனக்கான தீர்வு என்னென்று கேட்டபோது எந்த விதமான ஒரு முடிவும் இல்லை. உங்களுக்காக நாங்கள் வழக்கு தாக்கல் செய்துள்ளோம், அது வழக்கு உங்களுக்கு விசாரணைக்கு வரும்போது நீங்கள் வழக்கு தொடரலாம் என்று தெரியப்படுத்தியுள்ளார்கள். உண்மையிலேயே இன்றைக்கு நான் இந்த செங்கல் உற்பத்தியை வவுனியா வடக்க பொறுத்தளவில் குருசுட்டோகுளம் பகுதியில் என்னுடைய செங்கலை எடுத்து 8 வீடு பூரணமாக கட்டி முடித்திருக்கிறார்கள். நீங்கள் நேரில் சென்று கூடி பார்க்கலாம். அதை விட 7-8 கோயில்களுக்கு மேலே என்னுடைய செங்கல் எடுத்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. நேற்று கூட 2 பேர் செங்கலுக்கு கோல் பண்ணார்கள். ஆனால் என்னிடம் கல் இல்லை கொடுத்து கொள்றதுக்கு. அப்போ ஒரு வாழ்வாதாரத்தை எவ்வாறு நசுக்க வேணுமென்ற ஒரு திட்டமிட்ட செயலாக இந்த செயலை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இது போன்று பல பேர் தங்களுக்கு நடக்கின்ற பிரச்சனையை வெளியே கொண்டு வாரது தங்களுக்கும் பிரச்சனையா என்ற பக்கம் ஒரு பக்கம் இருக்க, இதை நாங்கள் எவ்வாறு கையாள்வதென்று கூடி தெரியாமல் சிலர் விட்டுள்ளார்கள். எனவே எனக்கு நடந்த நிலைமை என்னை போன்றவர்களுக்கு இனிமேலும் நடக்கக்கூடாதுன்றதுதான் என்னுடைய இந்த கருத்தாக நான் பதிவு செய்கிறேன்.
தர்மருவன் சியலாகிய நான் தெரியப்படுத்துவது, எங்களோட செங்கல் உற்பத்தி நிலையத்தில் வேலை செய்த நபர் இருவரையும் பொரஸ்ட் வந்து நிற்குதுன்னு சொல்லி அறிவித்த இதால என்னுடைய ஹஸ்பண்ட் எனக்கு கால் பண்ணினது. ஒருக்கா வேலைத்தளத்துக்கு ஒருக்கா போங்கோ, போய் பார்த்துட்டு வாங்க ஒருக்கா என்னன்னு சொல்லி வந்த. அப்போ நான் வந்த இடத்துல பொரஸ்ட் ரெண்டு பேர் வந்து நின்றவர். எனக்கு பொரஸ்ட் எல்லாம் ஆறுன்றதும் தெரியாது, வந்து நின்றது. அப்ப என்னன்ட்டு கேட்டு நான் கேட்க, உண்ட புருஷன் அங்கேன்னு கேட்டது. நான் சொன்னேன், அவர் வெளியில போயிருக்கிறார், என்ன பிரச்சனையாண்ட இதுல செங்கல் உற்பத்தி செய்ய வேணாம்னு சொல்லி இருக்குது, என்னத்துக்கு செங்கல் உற்பத்தியை செய்யணும்னு சொல்லி முரண்பட்டவையர். முரண்பட நான் சொன்னேன், என்னோட முரண்பட வேணாம், என்னுடைய ஹஸ்பண்ட் வருவார், வந்த உடனே கதைங்க, நான் இப்ப கதைச்சிட்டேன் ஹஸ்பண்ட் சொல்லி கோல் எடுத்து கொடுத்தேன். நான் அவர்கிட்ட கதைக்கிறதுக்கு கதைக்க கொடுக்க இந்த கதை ஒன்றும் தேவையில்லை, எல்லாத்தையும் ஏத்தன்னு சொல்லி சொன்னது. நான் ஏத்தன்னு சொல்லும் போது நான் ஏத்த விட இல்லை. அந்த வந்த உத்தியோகத்தர்களிடம் தயவு செய்து எங்களோட தொழில் இது, நாங்க கஷ்டம், எங்களுக்கு வறுமையால ரெண்டு பிள்ளைய படிப்பிக்கணும், ஏஎல் படிக்கிற மகன், மகள் 10ஆம் ஆண்டு படிக்கிற, எங்களோட கஷ்டத்துக்காகத்தான் நாங்க இந்த தொழிலை செய்து வருகிறோம். ஆனபடியால நீங்க இதை தடை செய்யாதீங்க, ஒன்றையும் ஏத்தாதீங்க, வேலைக்காரரையும் கொண்டு போவேணாம், நாங்க இப்ப நிப்பாட்டி விடுறோம், என் ஹஸ்பண்ட் வந்த உடனே நீங்க ஏதாவது முடிவெடுங்கன்னு சொல்லியும் என்ன தகாத வார்த்தைகளால சிங்களத்தால எல்லாம் பேசினது. எனக்கு ஒரு சில வார்த்தைகள் விளங்கும், விளங்கினபடியே நான் இப்படியெல்லாம் என்னோட கதைக்க வேணாம், என்னோட உங்களுக்கு கதைக்கிறதுக்கு இப்படி அனுமதி எல்லாம் இல்லை, நீங்க தயவு செஞ்சு இதை விட்டு போங்கன்னு சொல்ல போகல, கொண்டு இதுல பதிவு இருக்கிறதுக்கான துண்டை கொண்டு வான்னு சொல்ல நான் அந்த என் ஹஸ்பண்ட் வச்சிருந்த ஒரு பதிவு செய்து காசு கட்டுற ஒரு துண்டும் அதை கொண்டு வந்து கொடுத்துட்டேன் நான். அவர் அதை சுழட்டி எறிஞ்சவர், எறிஞ்சு போட்டு இதுல செய்ய இல்லாத முழு சாமானை ஏத்தன்னு சொல்லி சாமான் ஃபுல்லா ஏத்தினது. எங்களோட கொட்டில் உள்ள சாமானை டிராக்டர் கொண்ட கூப்பிடு வச்சு ஏத்தினது. ஏத்து நான் கையெடுத்து கும்பிட்டு எவ்வளவோ மன்னிப்பெல்லாம் கேட்டு கொடுத்து என்ன மதிக்காம நான்கு நபர் என்ன சேர்ந்து பைபாஸ் பண்ணி ஒரு அரை மணித்தியானத்துக்கு கூடுதலா என்னோட ஃபைட் பண்ணின மாதிரி தான் செய்து அந்த அவ்வளவு சாமானையும் ஏத்தினது. எங்களுக்கண்டு கேட்கறதுக்கு ஒரு தரம் இல்லாத நேரத்துல நான் ஒரு பெண்ணண்டு கூடி என்ன மதிக்காம எவ்வளவோ பெரிய துன்பம் எல்லாம் செய்தவைய பிடிச்சி தள்ளி என்ன அங்கால விழுத்தி அப்படியெல்லாம் செய்துதான் எங்கட சாமான் இந்த இப்பவும் இருக்குது. என்ற கையெல்லாம் அவியல் தள்ளுப்பட்டு பறிபடைக்குள்ள பட்ட கண்டல்கள் இதெல்லாம் பெரிய பெரிய ஆக்கள் எல்லாரும். நான் ஒரே ஒரு ஆள் தான் நான் பொம்பளை அதுல நின்று சமாளிக்க எனக்கு முடியாத கட்டத்துல தான் எங்களுடைய சாமான எல்லாவும் பறிமுதல் செய்து கொண்டு போய், இவ்வளவும் இருந்தா தானே நீங்க இதுல திருப்பியும் தொழில் செய்வீங்க, உங்களோட சாமான பறிமுதல் செய்தா இந்த தொழிலை நீங்க செய்ய மாட்டீங்கன்னு சொல்லித்தான் முழு பொருட்களையும் ஏத்தினவைய, ஒரு துளி பொருள் கூடி இல்லாம ஏத்தினவைய. நான் எனக்கு கடுமையான தண்டனையை தெரியணும்னு சொல்லி நான் என்னென்ன தற்கொலை செய்யறதுக்கு முடிவு எடுத்து கொடுத்தி இரக்கம் பார்க்காம அவ்வளத்தையும் ஒரு பெட்ரோல் போத்தில் 1.5 லிட்டருக்குள்ள உள்ள பெட்ரோலை கொடுத்தி ஏத்தினவிய. நான் அதை பறிக்கும் போது கொடுத்தி பிடிச்சி என்ன தள்ளினேன். ஆனா வந்து அவ்வளவு பேருக்கும் போதையில நின்ற அவ்வளவு பேரும் வந்து நின்று தகாத வார்த்தைகள் எல்லாத்தாலும் எங்களை கதைச்சவைய. எங்களுக்கு அது பெரிய மன வருத்தம். நாங்க இப்ப என் ஹஸ்பண்ட் எத்தனை இடத்துக்கு போய் திரிஞ்சிருக்கிறார், எங்களுக்கு இன்னும் தீர்வு வரையில. எங்களோட தொழில் இது, நாங்க இதை செய்தாதான் எங்களோட வாழ்வாதாரத்தை மேற்கொள்ளலாம். எங்களோட குடும்பத்துக்கான தொழில் இதுதான், எங்களோட வாழ்வாதாரமே இதுலதான் போகுது. ஆனபடியே நாங்க பெரிய அளவுல செய்யல, சிறு கை தொழிலா தான் செய்து கொண்டு வாரோம். ஆனா அந்த தொழிலை கொடுத்து செய்ய விடாம கடும் தண்டனையோட எங்களை இப்ப இடைநிறுத்தப்பட்டிருக்குது. தங்களுக்கு டோர்ச்சர் கூடித்தானே தாங்க இதை செய்யணும்னு சொல்லி சொன்னது. தங்களுக்கு ஆக்கினியால தானே தாங்க இதை செய்யணுமாம்னு சொல்லி பின்னேரம் உங்க ஹஸ்பண்ட் வரைக்குள்ள இவ்வளவு சாமானையும் தருவன்னு சொல்லி வாட்டர் பம்பை விடுங்கண்டு கொடுத்து நான் இவ்வளவோ கெஞ்சி கடன் பட்டு எடுத்திருக்கிற முத மட்டும் நான் விட்டுட்டு போங்கன்னு சொல்லி கொடுத்து கேட்டு கொடுத்தி எங்களுக்கு அதை தரையில்லை. பின்னேரம் கணவரிடம் கையளிக்கிறேன்னு சொல்லி சொன்னது. ஆனா இது வரைக்கும் எங்களுக்கு அந்த பொருட்கள் ஒன்றும் கிடைக்கவில்லை. எங்களுடைய பொருளை பெற்றும் எங்களுக்கு இந்த தொழிலையும் திருப்பி ஆரம்பிப்பதற்கு ஒரு உறுதுணையாக கேட்டுக்கொள்கிறோம். நிறைய இடத்துக்கு வேறு தகவல் தெரிவிச்சுட்டார் என்னுடைய கணவர், நிறைய இடத்துக்கு அறிவிச்சிருக்கிறார். எங்களுக்கு இன்னும் ஒரு முடிவு வரையில. எங்களோட தொழில் பாதிக்கப்பட்டிருக்கு, எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்குது, எங்களோட பிள்ளைகளை படிப்பிக்கிறதுக்கான பிரச்சனைகளும் எங்களுக்கு இப்ப உருவாகி கொண்டு இருக்குது. எங்களுக்கு சரியான கஷ்டம். எங்களுக்கு இதை மீட்டு தரும்படி உங்களை மிகவும் தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம். மீடியா வருமென்று கொடுத்து கன நேரம் எங்களை மிரட்டி என்ன மிரட்டி வச்சிருந்தது. ஆனா நான் மீடியா வந்தா பரவாயில்லை, நான் மீடியாவோட கதைப்பேன், நீங்க மீடியாவை கூப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்தி. ஆனா மீடியா வரையில பெரிய பொரஸ்ட் வாகனத்தை கொண்டு வந்துதான் என்னோட சண்டித்தனம் காட்டினவை. எல்லாரும் ஆயுதங்களோட தான் வந்தவை. அதுலயே ஒரு நபருக்கு கடும் போதை, அவர் சுத்தி சுத்தி ஓடி ஓடி நான் ஏதோ செய்யாத தவற செய்திருக்கிறதா மாதிரி என்னை சுத்தி சுத்தி ஓடி ஓடி வெரட்டினவர், ரைபிள்களை எல்லாம் கொண்டு வெரட்டினவர் என்ன. நான் பயப்படல, நான் அழுது குளறி நான் பொம்பளை என்னை விட்டுட்டு போங்கோண்டு கூடி நான் இவ்வளவோ மன்னிப்பெல்லாம் கேட்டேன். எனக்கு ஒரு பெண்மணி என்ற ஒரு ஆதரவு வழங்காம காட்டு மிராண்டித்தனமா என்னோட நடந்தவையல். அந்த நேரம் எனக்கு அறிவிக்கிறதுக்கு என்னுடைய கையில போன் இல்லை, யாரையும் கூப்பிடுவதற்கும் ஒரு வழி இல்லை. என்று சொன்னா ரெண்டு வேலைக்காரரையும் அடிக்கிறதுக்கெல்லாம் கையோங்கி ரெண்டு பேரையும் பிடிச்சி தள்ளி கொண்டு போய் தான் வாகனத்துல ஏத்தினவையல். அதுலேயும் ஒரு வயோதிபர், அவர் எனக்கு பசிக்குது, எனக்கு கண் தெரியாது, இந்த வயிற்று பாட்டுக்காக நான் இங்க வந்திருக்கிறேன்னு சொல்லி அவர் அப்படி ஒரு மொழியில சொன்னவர். அப்படி ஏண்டா நீ என்னத்துக்கு வேலைக்கு வந்த நீ ஏண்டா அவர் கேட்ட, கண் தெரியாத நீ ஏன் வேலைக்கு வரணும் எல்லாம் கேட்டு அவையையும் தாக்குறதுக்கு வலிக்கிட்டவை.
இந்த இருவருடைய ஆதாரபூர்வமான காணொளிகளை பார்த்திருப்பீர்கள். இன்றைக்கு எங்களோட தேசத்தில் நடக்கிற அநியாயம் இதுதான். இன்றைக்கு யாரோ எவரோ இந்த கிராமங்களுக்கு அறிமுகம் இல்லாதவர்கள் வந்து இந்த மண்ணை சூறையாடி கொண்டு போகின்றார்கள், வளங்களை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே இருக்கின்ற காலங்காலமாக இருக்கின்ற குடும்பங்கள் இன்றைக்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய சிறிய முயற்சிகளை கூட செய்ய விடாமல் திட்டமிட்டு வாழ்வாதாரங்கள் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதுக்கான ஆதாரங்களை தான் நாங்கள் இதில் இணைத்திருக்கின்றோம். இந்த விடயங்களை நாங்கள் வெளியில கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில தான் இந்த இருவருடைய ஆதாரங்களையும் வெளியில கொண்டு வந்திருக்கிறோம். நிச்சயமாக இவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும். இது அவர்களுடைய சிறிய முயற்சி. இதால் எந்த பிரச்சனையும் எழப்போவதில்லை. அவர்களுடைய இரண்டு பிள்ளைகளை படிப்பதற்காகவும் தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக தான் இந்த குடும்பம் இந்த முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். நீண்ட காலமாக செய்து வருகின்ற ஒரு இடத்திலே தான் அந்த விடயத்தை அவர்கள் செயற்படுத்தி வருகின்றார்கள். இது ஒரு இராணுவ முகாமாக இருக்கின்ற போது, இல்ல இராணுவம் வந்து அடாத்தாக இந்த இடத்திலே குடியமர்கின்ற போது, முகாம்களை அமைக்கின்ற போதுதான் அவர்களால் தொடர்ச்சியாக அந்த வாழ்வாதாரம் செய்ய முடியாமல் அவர்கள் இந்த இடத்தை விட்டு நகர்ந்திருக்கின்றார்கள். பிற்பட்ட காலத்திலே இராணுவம் வெளியேறியதன் பின்னர் மீளவும் இந்த இடத்திலே தங்களுடைய தொழில் முயற்சியை செய்து வருகின்ற போது மிக மோசமான முறையிலே பொரஸ்ட பற்றி இன்றைக்கு சொல்ல தேவையில்லை. இன்றைக்கு தமிழர் தாயகத்துல இருக்கிற கணிசமான இடங்கள்ல நிகழ்ந்தேறி வருகின்ற அநியாயங்கள்ல இலங்கையின் ஒரு ஏவல் படையாக சொல்லலாம். இந்த பொரஸ்ட் வந்து அநியாயங்களை தான் செய்து வருகின்றது. இன்றைக்கு சட்டவிரோதமான பல விடயங்களை கண்டும் காணாமல் இருக்கின்ற பொரஸ்ட் இவ்வாறான ஏழைகளுடைய வயிற்றிலே அடிக்கின்றார்கள், ஏழைகளை அடக்குகின்றார்கள். அவர்கள் நடந்து கொண்ட விடயங்கள் மிக மோசமானவையாக இருக்கின்றது. நிச்சயமாக இதற்கு ஒரு நீதி வேணும். அந்த அடிப்படையிலே சம்பந்தப்பட்டவர்கள் தலையிட்டு மீளவும் இந்த குடும்பம் இந்த இடத்தில் ஒரு வாழ்வாதாரத்தை மேற்கொள்ள வேண்டும். செங்கல் உற்பத்தி என்றது ஒரு பூர்வீகமான ஒரு தொழில். அந்த தொழிலை அவர்கள் மேற்கொண்டு அவர் சிறிய அளவிலே அந்த முயற்சியை செய்து வருகின்றார்கள். அந்த தொழிலின் மூலம் அவர்கள் வருமானத்தை ஈட்டி தங்களுடைய குடும்பத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு செயற்பாடாக இது அமைந்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இவர்களுக்கான நீதி கட்டாயம் கிடைக்க வேண்டும். இவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட இவர்களுடைய முயற்சியாண்மைக்குரிய உபகரணங்கள் மீளவும் கையளிக்கப்பட வேண்டும். அவர்கள் அதுக்குரிய பெறுமதியை கூட சொல்லியிருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் மிக மிக கஷ்டப்பட்டு தான் அந்த பொருட்களை தேடி இருக்கின்றார்கள். மிகவும் நொந்து போயிருக்கின்றார்கள். இந்த குடும்பம் நாங்கள் அவதானித்ததின்படி மிகவும் நொந்து போயிருக்கின்றார்கள். எனவே சம்பந்தப்பட்ட உடனடியாக தலையிட வேண்டும். இவ்வாறான அநியாயங்களை நிச்சயமாக நாங்கள் தொடர்ந்தும் வெளியில கொண்டு வர இருக்கின்றோம். நன்றி.